வணக்கம். இன்றைய mukkiya seithigal. திருவண்ணாமலை திருக்கோவிலூர் இடையே 140 கோடி மதிப்பில் விரிவுபடுத்தப்பட்ட 4 வழிச்சாலையை காணொலி காட்சி மூலம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். 2024ஆம் ஆண்டு முதல் CA தேர்வுகள் 3 முறை நடத்தப்படும் என்று இந்திய பட்டய கணக்காளர்கள் கழகம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. பழனி கிரி வீதியில் முருகன் சுவாமி கோவிலில் நிர்வாகம் சார்பில் பக்தர்களுக்கு கட்டணமில்லா பேருந்து சேவை துவங்கப்பட்டுள்ளது. திமுக தனது கூட்டணி கட்சிகளுக்கான தொகுதி ஒதுக்கீட்டை நிறைவு செய்துள்ளது. மேலும் திமுக கூட்டணி கட்சிகளுக்கு மொத்தம் 19 தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளன. மார்ச் 1ஆம் தேதி முதல் தற்போது வரை அரசு பள்ளிகளில் 80,076 மாணவ மாணவிகள் சேர்ந்துள்ளனர் என்று பள்ளிக் கல்வித்துறை தெரிவித்துள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிட விருப்ப மனு அளித்தவர்களுக்கு இன்றும் நாளையும் நேர்காணல் நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அரபிக்கடலில் தவறி விழுந்து மாயமான வாலிபரின் குடும்பத்திற்கு 3 லட்சம் ரூபாய் நிதியுதவியை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். நடிகர் விஜய் அவர்களின் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியில் 15 மணி நேரத்தில் 20 லட்சம் உறுப்பினர்கள் இணைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. 2024ஆம் ஆண்டிற்கான ஆஸ்கார் வழங்கும் விழா இன்று அமெரிக்காவின் கலிபோர்னியா மாநிலத்தில் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விவசாய மேம்பாட்டிற்காக இந்தியா முழுவதும் வருகின்ற மார்ச் 11ஆம் தேதி 11 இடங்களில் 1000 ட்ரோன்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வழங்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. நடிகர் கமலஹாசன் அவர்கள் நடிகர் சங்கம் கட்டடம் கட்டுவதற்கு 1 கோடி ரூபாய் நிதியளித்துள்ளார். பத்மஸ்ரீ விருது பெற்ற சின்ன பிள்ளை அவர்களுக்கு கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் உடனடியாக வீடு வழங்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். அருணாச்சல பிரதேசத்தில் உலகின் மிக நீளமான இருவழி சுரங்கப்பாதையை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைத்துள்ளார். சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் கடந்த 14 நாட்களில் உண்டியல் காணிக்கையாக 94 லட்சம் ரூபாய் கிடைக்கப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்திலேயே அதிக அளவில் ஈரோட்டில் வெப்பம் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை சேப்பாக்கம் தொகுதியில் நடமாடும் கலைஞர் நூலகம் தொடங்கி ஒரு ஆண்டு நிறைவடைந்த நிலையில் 1000 பேர் வாசகராக சேர்ந்துள்ளதாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். மக்கள் நீதி மய்ய கட்சிக்கு திமுக கூட்டணி ஒரு மாநிலங்களவை இடம் ஒதுக்கீடு செய்துள்ளது. தமிழகத்தில் TNPSC Group 4 பதவிக்கு 20 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் விண்ணப்பம் செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திமுக அரசை கண்டித்து தமிழகம் முழுவதும் அதிமுக சார்பில் மாநகராட்சி பகுதிகள், நகராட்சி மற்றும் பேரூராட்சிகளில் வருகின்ற 12ஆம் தேதி காலை 10 மணி அளவில் மாபெரும் மனித சங்கிலி போராட்டம் நடைபெறும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்துள்ளார். உச்சநீதிமன்றத்தில் பாரத ஸ்டேட் வங்கி மீது தொடுக்கப்பட்ட நீதிமன்ற அவமதிப்பு குற்ற வழக்கு வருகின்ற 11ஆம் தேதி விசாரணைக்கு நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
தூய்மை பணியாளர்களை தொழில் முனைவோராக மாற்றும் நோக்கில் 213 தூய்மை பணியாளர்களுக்கு நவீன கழிவு நீர் அகற்றும் ஊர்தி வாங்க கடனுதவிக்கான ஆணையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நேற்று வழங்கினார். 9 நாட்களாக மறியல் போராட்டங்களை நடத்தி வந்த இடைநிலை ஆசிரியர்களுடன் கல்வித்துறை அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தியதில் உடன்பாடு எட்டியதைத் தொடர்ந்து போராட்டம் வாபஸ் பெறப்பட்டுள்ளது. பிரதமரின் பயிர் காப்பீடு திட்டம் செயல்படுத்தப்பட்ட கடந்த 8 ஆண்டுகளில் 56 கோடியே 80 லட்சம் விவசாயிகள் விண்ணப்பங்கள் பதிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் தேர்வு செய்யப்பட்ட 59 நபர்களுக்கு பணி நியமன ஆணையை அமைச்சர் சி.வே. கணேசன் அவர்கள் வழங்கினார். சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் 360 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 49,200 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 79 ரூபாய் 20 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.